இந்நாள் நன்னாளாகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 2025ஆம் ஆண்டு ஜூலை 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கருட பஞ்சமி வருதுங்க. இந்த நாளில் கருடார்வாள் வழிபாடும் அம்பிகை வழிபாடும் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தீராத நோய் நொடி பிரச்சனைகள் விலகுவதற்கு, கண் திருஷ்டி விலகுவதற்கு, குடும்ப சாபங்கள் நீங்குவதற்கு, குடும்ப ஒற்றுமை அதிகரிக்க, சகோதர சகோதரி உறவுகள் பலப்படுவதற்கும், தைரியம் அதிகரிப்பதற்கும் கருட பஞ்சமி நாளில் கருடார்வாள் வழிபாடு செய்வது, அம்பிகை வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. வரக்கூடிய 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம வீட்டில் இந்த எளிமையான வழிபாடை செய்யுங்க. அந்த வழிபாட்டை நம்ம எப்படி செய்வது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, ஜோதிடம் இருந்து ஆலோசனை பெற வேணாலும் சரிங்க, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுடைய குலதெய்வத்தோட பெயரையும் இஷ்ட தெய்வத்தோட பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் அதிகாலையில் எந்திரிச்சு சுத்த பத்தமாக குளிச்சுட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்கலாங்க. விரதம் இருப்பது அவரவர் ஆரோக்கியத்தை பொறுத்து இருக்குதுங்க. விரதம் இருக்க முடியாதவங்க சாதாரணமான சைவ உணவுகளை சாப்பிட்டு கூட உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாங்க. அதில் தவறு ஒன்றும் இல்லைங்க. பஞ்சமி நாளில் அம்பிகை வழிபாடு சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. கருடாரர் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இந்த நாளில் சில பேர் பார்த்திங்கன்னா கௌரி விரதம் இருப்பாங்க. கௌரிங்கிறது அம்பிகையோடைய வடிவந்தாங்க. அன்றைய நாளில் நீங்கள் கௌரி விரதம் கடைபிடிப்பது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அம்மனுடைய திருவுருவ படத்தை நீங்கள் சுத்தம் செய்து கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு அந்த படத்துக்கு சந்தன குங்கும பொட்டு வைத்து மல்லிகை பூங்களால் நீங்கள் அலங்காரம் செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு ஒரு சிவப்பு நிற கயிற்றுல 10 முடிச்சு போட வேணுங்க. ஒவ்வொரு முடிச்சு போடும்போதும் அம்பிகையை கருடார்வர்களையும் மனதில் நினைத்து கொண்டு நீங்கள் அந்த முடிச்சை போட வேணுங்க. அப்படி ஒவ்வொரு முடிச்சு போடும்போதும் அம்பிகையை நினைத்து கொண்டு கருடாழ்வாரை மனதில் நினைத்து கொண்டு உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு தாங்க நீங்கள் அந்த முடிச்சை போட வேணும். இந்த கயிற்றை எடுத்துகிட்டு போய் அம்பாள் முன்னாடி வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு பாலால் செய்த நெய்வேத்தியத்தை பிரசாதமாக படைத்து வழிபாடு செய்ய வேணுங்க. அதற்கு பின்னாடி பார்த்திங்கன்னா தீப தூப ஆராதனை காட்டி உங்களுடைய வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. இந்த வழிபாடு முடிஞ்ச பின்னாடி இந்த சிவப்பை கயிற்று எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோட கையில் நீங்கள் கட்டி விடலாங்க. இந்த கயிற்றை உங்கள் வீட்டில் யார் ஒருவர் கட்டிக்கொள்கிறாங்களோ அவங்களுக்கு தேவையற்ற கண் திருஷ்டியானது வராதுங்க. அதே போல் எதிர்பாராத விபத்துக்கள் எதுவுமே நடக்காதுங்க. பாதுகாப்பான சூழ்நிலை நிலவுன்னு இந்த வழிபாட்டுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நம்பிக்கையாகவும் சொல்லப்படுதுங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேல் இரவு 8 மணிக்கு முன்பாக இந்த வழிபாட்டை நீங்கள் செய்வது ரொம்பவே நல்லதுங்க.
வேலைக்கு செல்வராக இருந்தீங்கன்னா கூட பரவாயில்லைங்க. மாலை நேரத்தில் வீட்டுக்கு வந்த பின்னாடி இந்த வழிபாட்டை செஞ்சிங்கன்னா அதனோட பலனும் உங்களுக்கு கிடைக்குங்க. இது எதுவுமே செய்ய முடியலனாலும் பரவாயில்லைங்க. வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் அங்கே கருடாழ்வார் சிலை இருக்குங்க. அந்த கருடாழ்வார் சிலைக்கு 2 நெய் விளக்கு ஏற்றி வைத்து கருடாழ்வாரை நீங்கள் 3 முறை சுற்றிட்டு வர வேணுங்க. அதுக்கு பின்னாடி உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் முன் வைத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. மிக முக்கியமான வழிபாட்டு நாட்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது கருட பஞ்சமி நாளுங்க. இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபடுபவங்களுக்கு எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலுமே அது நம்ம வந்து சேராதுங்க. அதே போல் வைணவ வழிபாட்டில் கருடன் வழிபாடு பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியமானதாக சொல்லலாங்க. பெருமாள் எத்தனையோ வாகனங்களில் பவனி வந்தாலும் கூட கருட வாகனத்தில் அவரை தரிசிப்பது மிக உயர்வான புண்ணிய பலன்களை கொடுக்குங்க. பெருமாள் கோவிலில் பெரிய திருவடி என்று கருடாழ்வாரையே சொல்கிறாங்க. கருட பஞ்சமி நாளில் அமிர்த கலசத்தோடு இருக்கக்கூடிய கருடனை வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. தன்னை எப்போதுமே சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய கருடனை வழிபடுபவங்களுக்கு மகாவிஷ்ணுவின் அருள் முழுமையாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியுடைய அருளும் அன்னை கௌரியுடைய அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. இந்த வழிபாட்டை செய்வது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. ஆடி மாசத்துல வரக்கூடிய மிக முக்கியமான வழிபாடுகளில் ஒன்றாக சொல்லப்படுவது கருட பஞ்சமி வழிபாடுங்க. கருடனை வழிபடுபவங்களுக்கு உரிய மிக உன்னதமான நாளாகவும் இந்த நாளை நம்ம சொல்லலாங்க. இதை கருட ஜெயந்தின்னு அழைப்பாங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஜூலை 29ஆம் தேதி கருட பஞ்சமி வருதுங்க. அன்றைய நாளில் நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அன்றைய நாளில் கருடனை எப்படி வழிபட வேணும்னு நிறையா பேர்த்துக்கு தோணுங்க. நாகதோஷம் போன்ற சர்வதோஷ பாவங்கள் தோஷங்கள் விலக நாகங்களை வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் கருடருக்கு என்று தனியாக ஒரு நாள் ஒதுக்கி எதற்காக அவரை வழிபட வேணும், கருடனை வழிபடுவதால் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்ற கேள்விகள் நமக்கு எழுந்துட்டு தாங்க இருக்குது. பகவத்கீதையில் தனக்கு விருப்பமான விஷயங்கள் என கிருஷ்ணர் பரமாத்மா சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாருங்க. மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்பது போல பட்சிகள் அல்லது பறவைகளில் நான் கருடனாக இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறாருங்க. மகாவிஷ்ணுவனுடைய மறு வடிவமாகவும் அன்னை கௌரியின் மறு வடிவமாகவும் விளங்கக்கூடியவர் தாங்க கருட பகவான். புராணங்களில் உத்தமமான மகன்கள் என்ற பெயர் பெற்றவர்களில் ஒருவன் தாங்க கருட பகவான். காசியப்ப முனிவருக்கும் வினதைக்கும் பிறந்த மகனான கருடன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய 2 இறகுகளுமே சம வேகத்தில் பறக்கக்கூடிய திறன் கொண்டவராகவும் சொல்லப்படுறாருங்க. இவரை கருட பஞ்சமி நாளில் வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. வீட்டில் பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்பதில்லையா, பிள்ளைகள் சரியாக படிப்பது இல்லை, நிம்மதியே வாழ்க்கையில் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க, நோயினால் படாத பாடு இது வரைக்கும் பட்டுட்டு வராங்க.
வாழ்க்கையில் கண்டம் இருக்குதுன்னு சொல்லக்கூடியவங்க, விபத்துக்கள் அடிக்கடி ஏற்படுதுன்னு சொல்லக்கூடியவங்க, எதிரிகளால் தொல்லைகள் தாங்கவே முடியல அப்படிங்கிறவங்க, வழக்குகளில் சிக்கி இன்றளவுமே அவதிப்பட்டுட்டு வரணும்னு சொல்லக்கூடியவங்க, குடும்பத்தில் இருந்து பிரிந்து வாழ்கிறோன்னு சொல்கிறவங்க, இவங்க அனைவருமே கருட பஞ்சமி நாளில் கருடனை வழிபட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்குங்க. கருட பகவானை வழிபடுவது ரொம்பவே முக்கியமான வழிபாடாகுங்க. விஷ்ணுவின் வடிவமாக சொல்லக்கூடிய கருடனை வழிபடுவதால் தோஷங்கள் அனைத்துமே விலகி விடுங்க. இதுவரைக்கும் இருந்து வந்த நோய்கள் அனைத்துமே குணமாகுங்க. இதுவரைக்கும் இருந்து வந்த திருமண தடைகள் அனைத்துமே விலகி நல்ல வரன்கள் கிடைக்குங்க. இழந்த பொருட்கள் எல்லாமே மீண்டும் உங்களுக்கு கிடைக்குங்க. குறிப்பாக செவ்வாய்க்கிழமை நாளில் கருட தரிசனம் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. கருட பகவானை வழிபடுவதன் மூலமாக தோஷங்கள் அனைத்துமே விலகி வாழ்க்கையில நல்ல நல்ல சுபிட்சம் உண்டாக நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. மேலுமே சர்ப்ப தோஷம் இருக்கக்கூடியவங்க கருட பகவானை வழிபட்டாங்கன்னா சர்ப்ப தோஷமானது விலகி விடுங்க. பெண்கள் கருடனை வழிபட்டாங்கன்னா மாங்கல்ய பலம் அதிகரிக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல கருட தரிசனம் செய்வதால சகல விதமான தோஷங்கள் அனைத்துமே நீங்கி விடுங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் கருட வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. செவ்வாய் கிரகத்தின் ஆதிக்கம் இருக்கக்கூடியவங்க இந்த நாளில் கருடனை வழிபட்டாங்கன்னா வாழ்க்கையில நல்ல நிலையை அடைவாங்க. கருடாழ்வார் பிறந்த நாளான ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் கருட தரிசனம் செய்வது ரொம்பவே விசேஷமானதாகுங்க. இந்த நாளில் நம்ம கருடனை வழிபட்டோம்னா சகல தோஷங்களும் விலகிவிடுங்க. கருடனை நம்ம அன்றைய நாளில் எப்படி வழிபட வேணும்னு பார்த்தீங்கன்னா, கருடனுடைய படம் இல்லைன்னா சிலையை வைத்து அந்த சிலைக்கு இல்லைன்னா படத்துக்கு மலர்கள் மற்றும் பழங்களால் அலங்காரம் செய்ய வேணுங்க. அதற்கு பின்னாடி தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. அன்றைய நாளில் கருட மந்திரத்தை நீங்கள் உச்சரிப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. கருட புராணத்தை படிக்கலாங்க, அதுவும் ரொம்பவே நல்லதுங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஆடி முளைக்கொட்டு விழாவின் போது கருடனை தரிசனம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. கருடனை பார்ப்பது ரொம்பவே மங்களகரமானதாக சொல்லப்படுதுங்க. இது மகாவிஷ்ணுவின் வாகனமாக இருப்பதால கருட தரிசனம் நல்ல சகுனமாக பார்க்கப்படுதுங்க. கருடனை பார்த்தோம்னா பாவங்கள் அனைத்துமே விலகி விடுங்க. அதே போல குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகுங்க. வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. கருடனை நம்ம கனவுல பார்ப்பது நல்ல சகுனமாகுங்க. இது பொதுவாக வெற்றி, முன்னேற்றம், தைரியம் மற்றும் அதிர்ஷ்டத்தின் அடையாளமாகவும் பார்க்கப்படுதுங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கருடன் பறந்து செல்வதை போல நம்ம கனவு கண்டோம்னா அது நம்ம வாழ்க்கையில முன்னேற்றத்தை மற்றும் புதிய உயரத்தை அடைவதற்கான அறிகுறியாகவும் சொல்லப்படுதுங்க. கருடன் வலிமை மற்றும் வேகத்தின் அடையாளமாகவும் சொல்லப்படுறாருங்க. கனவுல கருடனை காண்பது நாம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்கான அறிகுறியாகவும் சொல்லலாங்க. வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான அறிகுறியாகுங்க.
கருடன் ஒரு தைரியமான பறவை என்பதால் அது கனவுல வருவது உங்களுக்கு இருக்கக்கூடிய தைரியத்தையும் எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய திறனையும் கொண்டிருக்குங்க. கருடன்னு சொன்னாலே சுவாதி நட்சத்திரம் தாங்க நம்முடைய நினைவுக்கு வரும். ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் தான் கருடன் பிறந்ததாகவும் புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதனால தான் கருடனின் ஜென்ம நட்சத்திரத்தில் சுவாதி நட்சத்திரம் வருங்க. நம்முடைய கனவுல கடவுள் வந்தாங்கன்னா அது பொதுவாக ஆன்மீக ரீதியான உயர்வா இல்லைன்னா வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை குறிக்குங்க. கனவுல வரக்கூடிய கடவுளின் உருவத்தை பொறுத்து அதன் பலன்கள் மாறுபடுங்க. சில கனவுகள் நேர்மறையான பலன்களை கூட கொடுக்குங்க. சில கனவுகள் பார்த்திங்கன்னா எச்சரிக்கையை கூட நமக்கு கொடுக்குங்க. பெரும்பாலும் நம்ம கனவுல பார்த்தோம்னா நிலையான செல்வம் மற்றும் மகிழ்ச்சி கிடைக்கணும்னு சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் கருட பஞ்சமி நாளில் கருடனை வழிபட்டிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.